அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் பீர்க்கங்காய் விவசாயம் செய்கிற நண்பர்களே. வருஷம் தவறாமல் இந்த நாட்களில் நம்ம பீர்க்கங்காய் விவசாயம் செய்கிறோம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம தோட்டங்கள் வந்து இந்த நாட்களில் நம்மளுடைய செடிகளை காப்பாற்றுறதுன்றது ரொம்ப கடுமையானதாக இருக்கும். அதுதான் உண்மையான விஷயமே. நம்ம நேற்று தினம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மேட்டுப்பாத்தி முழுவாக மழை பெஞ்சது. அந்த மழையில் தண்ணீர் ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தது. இது வந்து களிமண் நிலன்றதுனால நம்ம தைரியமாக விவசாயம் பண்ணலாம். எவ்வளவு தண்ணீர் நின்றாலும் நம்மளுடைய தோட்டம் வந்து அவ்வளோ தண்ணீரையும் இழுத்துக்கன்றதான் ஒரு விஷயம். இன்றைக்கி பீர்க்கங்காயோட விலை வந்து 40 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் போகக்கூடியதாக இருக்குது. இன்னும் நம்ம தோட்டம் காய்கள் காய்க்கலன்றதான் ஒரு விஷயம். இப்போ தான் பிஞ்சுகள் வச்சிருக்கு. எங்களுடைய விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி பீர்க்கங்காயோட விலை அதிகமாக இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட காய்கள் கிடையாது. விவசாயத்தில் நம்மக்கிட்ட காய்கள் இல்லாத பொழுது விலைகள் கூடுதலாக போகிறதும், நம்மக்கிட்ட காய்கள் இருக்கும்போது விலை குறைவாக போகிறதும் நம்ம நிறைய முறை சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைகள். இந்த நாட்களில் விவசாயத்தை பண்ணி நம்ம செடிகளை காப்பாற்றினாலே ஓரளவுக்கு நம்மளுடைய விவசாயம் ஒரு 30 நாள்லேயே நம்மளுடைய விவசாயம் வெற்றி அடைந்ததாக மாறிடுன்றதான் ஒரு விஷயம். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம தோட்டத்தில் பரவலாக பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு வாரத்தில் நம்ம தோட்டத்தில் பிஞ்சுகள் வந்து அறுவடை செய்ய ஆரம்பிச்சிருன்றதான் ஒரு விஷயம் நண்பர்களே. அவ்வளோ நம்மளுடைய கடின உழைப்புக்கான பலன் மட்டும்தான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயத்தில் நேற்றைய தினம் வந்து மழையிலே தண்ணீரை நம்ம கால்வாய் நோண்டி ட்ரைன் பண்ணோம். அதற்கான ரிசல்ட் வந்து நல்ல முறையில் கிடைச்சிருக்கு. நேற்று முழுமையாக கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் மழையிலே நனைஞ்சிட்டே விவசாயம் பண்ண நண்பர்களே. அதை மாதிரி விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்களா மட்டும்தான் விவசாயம் மழை நாட்களில் செய்யணுன்றது தான் ஒரு விஷயம். நம்ம மழை பெய்யுது, வீட்டில் கொஞ்ச நேரம் மழை நிற்கிற வரைக்கும் இருந்துட்டு போகலான்னு நினச்சோம்னா அந்த மாதிரி நேரங்களில் நம்ம விவசாயத்தில் தோல்வி அடைஞ்சிருன்றதே உண்மை. அதான விஷயம் நண்பர்களே. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.